அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ பாரு, உன்னை சின்ன பின்னமாக்குறேன். இவ்வளோ சின்ன ஆளாக இருந்துக்கிட்டு என்ன சின்ன பின்னமாக்க போறியா? ஆ? அங்கே பாருடா. ஆஹா, என்னது இவனை மாதிரியே 6 அடியில் ஒரு ரோபோ வருது. ஆஹா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரவுடியாக இருக்கான ஐயா. ரிமோட்டு, ரோபோ இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் இந்த வளர்ந்தாங்கிட்ட என்ன மாட்டி விட்டுட்டு பெஸ்ட் ஆஃப் லக்கு வேற சொல்லி அனுப்புனானே ஐயா. இப்போ நான் என்ன நிலைமைக்கு ஆளாக போகிறேன்னு தெரியலையே ஐயா. பாத்தியாடா, எனக்கு பதிலாக என்ன மாதிரியே இந்த ரோபோவை நான் செஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்ச நாளாக நான் தான் எல்லார்கிட்டையும் மோதிக்கிட்டு இருந்தேன். இப்போ முடியலை. அதனால தான் இந்த ரோபோவை ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன். என் கூட மோதுறவனையெல்லாம் இங்கே வர வச்சு இந்த ரோபோ விட்டு தாண்டா நான் அடிப்பேன். ஆஹா, நம்மளால் மனுஷங்களையே திருப்பி அடிக்க முடியல, இந்த ரோபோவை எப்படி திருப்பி அடிக்கிறது? ஆ? சின்ன ரவுடியாக இருந்தாலும் ஹைடெக் ரவுடியாக இருக்கானே ஐயா. பாஸ், நான் என்ன செய்யணும்? ஆஹா, ரோபோ என்ன செய்யணும்னு கேட்குது ஐயா. ஆஹா, நம்மளை பார்த்ததும் அந்த ரோபோ நம்மளை அடிக்கிறதுக்கு எவ்வளோ அவசரப்படுது. ம்? மனுஷங்களுக்கு தான் நம்மளை பற்றி தெரியும்னா ரோபோவும் நம்மளை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கே ஐயா. இவன் அடி வாங்குறதுக்கு மட்டும்தான் லாய்க்குன்னு. ஓடவும் வழி இல்லையே ஐயா. ஓடுனா ஒருவேளை துரத்தி வந்து அடிக்குமோ? ஆஹா, முன்ன பின்ன ரோபோக்கிட்ட அடி வாங்கியிருந்தா தெரியும். இதுதானையா ஃபஸ்ட்டு. இங்கே பாரு வளர்ந்தா, நான் உன் கூட தான் மோத வந்திருக்கேன். இந்த ரோபோ கூடலாம் மோத மாட்டேன். Robo start. இவனை ரத்தம் வராமல், எலும்பு நொறுங்காமல், நரம்பு அறுபடாமல், மண்டை உடையாமல் எவ்வளோ அடிக்க முடியுமோ அவ்வளோ அடி. ஆஹா, என்ன அது ஹோட்டலில் பொங்கல், பூரி, வடை, மசால் தோசைன்னு சொல்கிற மாதிரி வரிசையாக அடுக்கிக்கிட்டே போகிறான் ஐயா. ஆர்டர் போட்டுட்டானையா, போட்டுட்டானையா. டிஷ்யூ, எம்மா, டிஷ்யூ, எப்பா, டிஷ்யூ, எம்மா, ஆ, ஐயப்பா, எம்மா, எப்பா, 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 என்ன அடியா? ஆ, இதுதான் ரோபோ அடியா? அம்மா, டிஷ்யூ, எம்மா, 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 டிஷ்யூ, எப்பா, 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 அப்பா, டிஷ்யூ, எம்மா. ஏய், சத்தம் போடாதே.
ஆஹா, அடிச்சிட்டு சத்தம் போடாதேன்னு சொல்லுது ஐயா. என்ன அது, அடித்தது பத்தலைன்னு தண்டால் போடுது. ஆஹா, இன்னைக்கு நம்மளை ஒரு வழி பண்ணிடும் போல இருக்கு ஐயா. Stop robo. அத்தி அத்தி, உடம்புல ஒரு பார்ட்ஸ் விடாம கரெக்டாக அடிக்குதே ஐயா. ம், என்னம்மா கற்றுக் கொடுத்து வச்சுருக்காங்க. நம்மளை இங்கேருந்து அள்ளிக்கிட்டு தான் போகணும் போல இருக்குது ஐயா. இனிமே ரவுடிங்கெல்லாம் நேருக்கு நேர் மோத மாட்டாங்க போல இருக்கு. ரவுடிசத்தில் கூட புது டெக்னிக்கில் ஃபாலோ பண்ணுறாங்களே ஐயா. வெளிநாட்டுக்காரன் வேலை செய்யறதுக்காக ரோபோவை கண்டுபிடிக்கிறான். ஆனால் இவனுங்க அடிக்கிறதுக்குன்னே ரோபோவை வாங்கி வச்சிருக்கானே ஐயா. என்ன கோச்சா, ரோபோவோட அடி எப்படி இருந்துச்சு? ஏண்டா மனுஷனாடா நீ, ரோபோவை விட்டு அடிக்கிற? ஆ? ரோபோ, அவன் இன்னும் தெம்பா பேசுகிறான், இன்னும் நாலு போடு. ஏம்மா எப்பா எம்மா எப்பா. ஆஹா, இனிமே தெம்பா பேசக்கூடாது. ரோபோட், ஃபைனல் டச்சா இவன் மூஞ்சில காரி துப்பு. என்ன அது ஃபைனல் டச்சா? ஆஹா, இதுக்கு முன்னாடி வெள்ளை அடிக்கிற வேலை பார்த்துருப்பான் போல இருக்கு. ஆஹா ஐயா, கரடி காரி துப்பி தான் கேள்விப்பட்டிருக்கேன். கம்ப்யூட்டரில் மூவ் பண்ணுற இந்த ரோபோவும் காரி துப்புமா? ஆமாம். சரி, அடியே வாங்கிட்டோம், காரி துப்புனா என்ன, தொடச்சிட்டு போக வேண்டியது தான். ஆஹா, என்ன துப்பு! துப்புன துப்புல எங்கே வந்து விழுந்திருக்கோம். ஏம்மா ஏப்பா, எந்திரிக்க கூட முடியலையே ஐயா. நல்ல வேலை, ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டான். இனிமே நம்மளை அனுப்பிடுவான். இனிமே என்கிட்ட மோதணும்னு சொல்லுவ. ஆஹா, அவன் சொன்னதுக்கு நாம் பலியாயிட்டோம் ஐயா. ஆஹா, சொல்லவே மாட்டேங்க. போடா போடா, முதல்ல இங்கிருந்து போடா. ஏங்க, போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? எதுக்குடா பேரை கேட்குற? இல்லை, ரோபோ சங்கர்னு ஒருத்தர் இருக்கார். ஆனால் அவர் இப்படியெல்லாம் செய்யறதில்ல. அதுதான் உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.